வணக்கம். இன்னைக்கு நாம கிரெடிட் கார்டை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த கடன் அட்டைங்கிறது நிஜமாவே ஒரு வரமா இல்ல சாபமா? இது நம்மள பல பேர் யோசிக்கிற ஒரு கேள்விதான்.
ம்
நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு கட்டுரை இத நல்லா அலசுது. முக்கியமா இதை எப்படி சரியா யூஸ் பண்றது, எப்போ இது நமக்கு பிரச்சனையா மாறும்னு நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறது தான் இந்த உரையாடலோட நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. நீங்க சொன்ன மாதிரி அந்த கட்டுரை சொல்ற விஷயம் என்னன்னா, Credit Card நல்லதா கெட்டதாங்கிறது அது காரோட தப்பு இல்ல.
ஓ.
நம்ம கையில தான் இருக்கு. அதாவது நம்மளோட ஃபினான்ஷியல் டிசிப்ளின், நம்ம புரிதல், கட்டுப்பாடு, இதெல்லாம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அது நமக்கு உதவுமா இல்ல சிக்கல்ல மாட்டி விடுமான்னு தெரியும்.
சரி, அப்போ முதல்ல இது எப்படி ஒரு வரமா இருக்குன்னு பார்க்கலாம். உங்க கட்டுரையில ரொம்ப அழுத்தமா சொல்ற மொத விஷயம், மாசம் மாசம் வர்ற பில்ல முழுசா கட்டிடுங்க, அதுவும் கடைசி தேதிக்குள்ள.
ஆமா.
அந்த மினிமம் டியூ பக்கம் போகவே கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அது அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா அந்த கட்டுரையில சொல்ற மாதிரி நீங்க மினிமம் டியூ மட்டும் கட்டினா பாக்கி தொகைக்கு வட்டி வருஷத்துக்கு நாற்பது சதவீதம் இல்லைன்னா ஐம்பது சதவீதம் வரைக்கும் கூட போகலாம்.
ஐயோயோ, நாற்பது ஐம்பது பர்சன்டேஜா?
ஆமாங்க. இது வந்து ஒரு கடன் சுழற்சிக்குள்ள உங்களை ஈஸியா இழுத்துடும். ஆனா நீங்க முழு பணத்தையும் கரெக்ட் டைம்ல கட்டும்போது உங்க CIBIL ஸ்கோர், அதாவது உங்க கடன் தகுதி மதிப்பு, அது நல்லா இம்ப்ரூவ் ஆகும்.
ஆமா, CIBIL ஸ்கோர் பத்தி கட்டுரையிலையும் சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப முக்கியம் இப்போ.
கண்டிப்பா, எதிர்காலத்துல லோன் வாங்கணும்னா அது ரொம்ப உதவும்.
சரி, அடுத்து வேற என்ன நன்மைகள் சொல்றாங்க? வட்டி இல்லாத கால அவகாசம்.
ஆமா, இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ பீரியட்.
அப்புறம் டிஸ்கவுண்ட்ஸ், கேஷ்பேக், ரிவார்ட் பாயிண்ட்ஸ்னு லிஸ்ட் பெருசா போகுதே.
ம்
ஷாப்பிங், ஹோட்டல் பில்ஸ், டிராவல்னு நிறைய இடங்கள்ல யூஸ் ஆகுது. ஏன் திடீர்னு மெடிக்கல் எமர்ஜென்சினா கூட கை கொடுக்கணும்னு சொல்றாங்க.
உண்மைதான். இந்த சலுகைகளெல்லாம் நம்ம சரியா புத்திசாலித்தனமா பயன்படுத்தினா கொஞ்சம் பணத்தை மிச்சப்படுத்த முடியும். குறிப்பா அந்த பில்லிங் சைக்கிள் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு எப்ப வாங்கினா அதிக நாள் வட்டி இல்லாம பயன்படுத்தலாம்னு கணக்கு போட்டு செலவு செஞ்சா சில சமயம் ஐம்பது நாள் வரைக்கும் கூட வட்டி இல்லாம பணத்தை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, அது நல்ல விஷயம்தான்.
அப்புறம் கட்டுரை சொல்ற இன்னொரு விஷயம், உங்க தேவைக்கேத்த கார்டை பண்றது. இப்போ நீங்க நிறைய டிராவல் பண்றீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி ஏர் மைல்ஸ் தர கார்டு, இல்ல ஷாப்பிங் தான் அதிகம்னா அதுக்கு கேஷ்பேக் தர கார்டு, அப்படி.
ஆ, சரி சரி. ஆட்டோ பே செட் பண்றதும் நல்லதுன்னு சொல்றாங்க இல்லையா? மறக்காம கட்டிடலாம்.
ஆமா, அதுவும் ஒரு நல்ல வழி.
ஓகே, இப்போ இது எப்போ ஆபத்தா மாறுது, எப்போ சாபமா மாறுதுன்னு பாப்போம். மறுபடியும் கட்டுரை முதல்ல சொல்ற ஆபத்து அதே மினிமம் டியூ தான்.
ஆமா, அதுதான் அதுதான் பெரிய ட்ராப். அந்த நாற்பது ஐம்பது சதவீத வட்டிங்கிறது சும்மா இல்ல. அதிலிருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம்.
ஹம்.
அடுத்து கட்டுரை சொல்ற இன்னொரு பெரிய பிரச்சனை, கார்டு கையில இருக்கிறதால வர்ற ஒரு ஒரு தைரியம்னு சொல்லலாமா?
ஆமா, இப்ப வாங்கிக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
அதேதான். அந்த மனநிலை வந்து தேவையில்லாத செலவுகளை செய்ய வைக்கும், நம்ம பட்ஜெட்டை தாண்டி போக வச்சிடும்.
கரெக்ட். அது மட்டும் இல்லாம கார்டை வச்சு கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்றது, நண்பர்களுக்காக நம்ம செலவு பண்றது, இதெல்லாம் கூட ரிஸ்க்னு சொல்றாங்க.
நிச்சயமா. கார்டுல பணம் எடுத்து அதை எங்கேயாவது முதலீடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான யோசனை.
ஏன் அப்படி? ஏன்னா வட்டி விகிதம் ரொம்ப அதிகம். நீங்க முதலீடு பண்ற இடத்துல வர்ற லாபத்தை விட நீங்க காருக்கு கட்டுற வட்டி பல மடங்கு அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மத்தவங்களுக்காக கார்டை யூஸ் பண்ணும்போது அவங்க பணம் தரலனா அந்த பொறுப்பு நம்ம மேல தான் விழும்.
ஆ
நம்ம CIBIL ஸ்கோர் அடி வாங்கும்.
சரிதான்.
அப்புறம் கார்டு எப்படி வேலை செய்யுது, அந்த ஃபைன் பிரிண்ட், கட்டணங்கள் இதெல்லாம் சரியா படிக்காம புரிஞ்சிக்காம யூஸ் பண்றதும் பிரச்சனைன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா. அடிப்படையில அந்த கார்டோட ரூல்ஸ், வட்டி எப்படி கணக்கிடுறாங்க, லேட் பேமெண்ட் ஃபீஸ் எவ்ளோ, சிபில்ல என்ன இம்பாக்ட் இருக்கும், இதெல்லாம் தெரியாம பயன்படுத்துறது தான் பல பிரச்சனைகளுக்கு காரணம்னு உங்க கட்டுரை தெளிவா சொல்லுது.
உங்க கட்டுரையில ஒரு நல்ல உதாரணம் கொடுத்திருந்தாங்க. ஒரு கத்தி மாதிரி, டாக்டர் கையில இருந்தா உயிரை காப்பாத்தும்.
ம்.
ஒரு ஷெஃப் கையில இருந்தா நல்ல சாப்பாடு கிடைக்கும். ஆனா அதுவே தப்பான ஆள் கையில போனா, ஆமா, ரொம்ப ஆபத்து. அதே மாதிரி தான் கிரெடிட் கார்டும் நம்ம கையில எப்படி இருக்குங்கிறத பொறுத்தது. நம்மளோட புரிதல், நம்ம கட்டுப்பாடு, நம்ம நிதி ஒழுக்கம், இதை வச்சுதான் அது நமக்கு நல்லது செய்யுமா இல்ல கெடுதலா முடியுமான்னு இருக்கு.
அப்போ.